மாறன் சீரியலில் நாளைக்கு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரியல, வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாளைக்கு நான் தான் வந்து கற்பனசாமிக்காக வந்து ஊரை சுற்றி நடந்து போக போகிறேன், கூடவே நீங்களும் வந்து 3 மருமகளும் என் கூட வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் என்ன 3 பேருன்னு சொல்கிறீங்க, அப்போ பிருந்தாவும் இதில் சேர்த்தியா அப்படின்னு வந்து வள்ளி கிட்ட வந்து கேட்டோன்னே, ஆமாம் அவளும் இந்த குடும்பத்தில் ஒருத்தி தான். அப்படின்னா உங்கள் வாயில் வந்து 4 பேருன்னு வந்திருக்கணும், ஏன் 3 பேருன்னு சொல்கிறீங்க? இப்போ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது, நீயும் வா, அவ்வளோதான் விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மூஞ்சில் அடித்தாப்புல வந்து வள்ளி வந்து சொன்னோன்னே, என்ன இவங்க நாளுக்கு நாள் நமக்கு ஆதரவாக இருக்கிறவங்க இப்போ திடீர்னு இப்படி பேசுகிறாங்க, ஒருவேளை நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சோ என்னமோ, அப்படிலாம் இருக்கக்கூடாதே, சரி விடு, இன்னும் எத்தனை நாள் உனக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன், இந்த விழாவில் முடிகிறதுக்குள்ளே வந்து உன்னை வந்து என் குடும்பத்துக்காக என் அப்பாக்காக வந்து நான் செஞ்ச கொடுத்த வாக்கை வந்து நான் அம்மாக்காக நிறைவேற்றி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அப்போ தான் அவங்க ஆளுங்க எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க. இங்கே பாரு, நாளைக்கு வள்ளி முதல்ல வந்து நடந்து விளக்கோட போயிட்டுருப்பா, அவ கூடவே பின்னாடி இவங்க 3 தங்கச்சிங்களும் வந்து போகும், வீரா, கண்மணி, பிருந்தா கூட நானும் இருப்பேன், நல்லா தெளிவாக புரிஞ்சுக்க, நான் சொன்னபடி வந்து என்ன வள்ளிக்கு முடிவு கட்ட சொல்லியிருந்தேன்ல அந்த விஷயத்தை செஞ்சாதான் இந்த குடும்பத்தை வந்து நான் வந்து பதிலுக்கு தக்க பதிலடி கொடுக்க முடியும், புரியுதா அப்படின்னு சொன்ன. கவலைப்படாதீங்க மேடம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த வள்ளிக்கு எதிராக நீங்கள் நினச்சதை வந்து நான் நடத்தி காட்டாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடலாம். இனிமேல் அவங்க தொந்தரவு வந்து உங்களுக்கு இல்லாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா இந்த ஒரு விஷயம் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து கோவிலுக்கு மொத்த குடும்பமும் வந்து கரெக்டாக வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ராமச்சந்திரன்லேருந்து எல்லோரும் வந்து மனசார சாமிக்கு கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. வேண்டிகிட்டு இருக்கப்ப குடும்பத்தோடு வந்து இங்கே வந்து வேண்டிட்டு இந்த பக்கம் விளக்கை எடுத்துகிட்டு வள்ளி வந்து கிளம்பலாமா அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ கரெக்டாக வந்து பூசாரி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் போகக்கூடாதுமா, உங்கள் குடும்பத்தில் இருக்க 3 மருமகளையும் அழைச்சிட்டு கூட அவங்க வந்து உங்களுக்கு துணையாக வந்து ஒரு கருப்பசாமியும் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்படியா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இந்த பக்கம் வந்து பாதுகாப்புக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக வந்து வள்ளி வந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஏற்கனவே வந்து விஜய் சொல்லியிருந்தபடியே கருப்பண்ணசாமியாக வந்து அவனோட ஆள் மாறு வேஷத்தில் வந்து போட்டுட்டு இந்த பக்கம் வந்து வள்ளி வந்து முடிவு கட்டலாங்கிறதுக்காக வந்து ஆளை வந்து அனுப்பி கருப்பண்ணசாமி வேஷத்தில் வந்து வேகமாக வந்து வள்ளியை நோக்கி வந்து வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மனசார வந்து கருப்பண்ணசாமியை வேண்டிக்கிட்டு இந்த பக்கம் 4 பேரும் வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. விஜி வந்து என்ன நம்ம ஆளுங்க அனுப்புன ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் வருவாங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கிட்டு எதுவும் பேசாமல் அமைதியாக வராங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வள்ளி வந்து இங்கே பாருங்கள், ஏற்கனவே எனக்கு ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் எல்லாமே தெரியும். இப்போ நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு நம்ம இந்த விஷயத்தை வந்து வெற்றிகரமாக செஞ்சே ஆகணும். என்ன தடைகள் நிறைய வரும்னு ஜோசியர் வந்து சொல்லி தான் அனுப்பியிருக்காரு. எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம விளக்கை வந்து கருப்பணசாமி முன்னாடி வச்சுட்டு நம்ம வந்து எப்படியாவது இந்த பரிகாரத்தை நல்லபடியாக முடிக்கணுமா, அது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் வீராக்கு ஏற்கனவே வந்து இருக்கிற பிரச்சனை போகாதுன்னு எப்படியாவது வந்து வள்ளியை வந்து காப்பாற்றி ஆகணும்னு கண்மணி சொன்னதையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் எந்த பக்கத்துலேருந்து யார் வருவா அப்படின்னு சொல்லி வந்து வீரா வந்து பதட்டத்தோடையே இருக்காங்க. அப்போ தான் வந்து கண்மணி சொல்கிறாங்க, விடு யார் வந்தாலும் பார்த்துக்கலாம், அதான் நம்ம 3 பேர் இருக்கோம்ல அப்படின்னு தைரியத்தோடு வந்து இங்கே அழைச்சிட்டு வராங்க. கரெக்டாக அப்போ தான் வந்து நடந்து போயிட்டுருக்கப்போ வந்து பாதையில் வந்து ஒரு கருப்பணசாமி வந்து இருக்காப்புல. அவங்கக்கிட்ட வந்து பக்கத்தில் வந்து விளக்கிய வச்சுட்டு மனசார வந்து வேண்டிக்கலான்னு வந்து வள்ளி வந்து கரெக்டாக கண்ணை மூடுவாங்க. அந்த சமயத்தில் பார்த்தா விஜி அனுப்பின ஆள் வந்து அங்கே கரெக்டாக வந்து வேகமாக வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்த சமயத்தில் உடனே டக்குன்னு வந்து வீரா அதிரடியாக வந்து டக்குன்னு காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். அவங்க கையை வந்து பிடிச்சி இந்த பக்கம் கீழே தள்ளி விட்டுறாங்க. எதுவாக இருந்தாலும் வள்ளியம்மாவை வந்து எங்கள் 3 பேரை வந்து கிட்ட இருக்கிற வரைக்கும் உன்னால் தொடக்கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியை பின்னாடி நிற்க சொல்லிட்டு 3 பேரும் வந்து சேலையை வந்து இப்படி மடித்து வச்சுட்டு இந்த பக்கம் ஆவேசமாக வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அப்போ அவங்க ஒருத்தர் மட்டும்தான் வந்திருக்காங்கன்னு நினச்சி வீரா நினச்சிருந்ததை பார்க்குறப்ப தான் தெரியுது, 5-6 பேர் வந்து வள்ளி வந்து முடிவு கட்டுறதுக்காக இங்கே விஜி வந்து அனுப்பி விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். அதனால் அவங்க எல்லாரையும் வந்து வீராவால் வந்து சமாளிக்கிறதுக்காக வந்து அங்கே உள்ளே வந்து கையில் வச்சுருந்த கட்டை அது இதெல்லாம் வச்சு இந்த பக்கம் அட்டகாசமாக 3 பேரும் வந்து பிருந்தாவும் சரி கண்மணியும் சரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால வந்து சமாளிக்க முடியாமல் தடுமாறி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல தான் வீராவையும் சரி கண்மணியும் சரி பிருந்தா 3 பேரையும் அடித்து தடுத்து நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் வள்ளி கிட்டக்க போகிறாங்க. அப்போ வந்து அதிரடியாக வந்து இந்த பக்கம் கருப்பண்ணசாமியாக வந்து நம்ம மாறன் வந்து அந்த பக்கம் வந்து கோவிலேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதோட வந்து பரபரப்பாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.